ஒரே கல்லுல 5 மாங்காய் சும்மா செதறி போய் கிடக்கு பிஜேபி கும்பல். உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க. மிஸ்டர் யோகி, மோடி மட்டும் 3வது முறை ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு முதலமைச்சர் பதவியெல்லாம் கிடையாது, மொத்தமா ஒரு உங்களை தெருவில் அனுப்பிடுவாரு. இப்பயே பிரைம் மினிஸ்டர் போட்டிக்கு நீங்க நில்லுங்க, அந்த பதவிய அந்த சேரை குறிவீங்க, அப்பதான் உங்களுக்கு முதலமைச்சர் சேராது தங்குன்னு ஒரு குண்டை போட யோகி கும்பல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப புரியுதா ஆப்பு எப்படி விற்கணும்னு? ஏன் எங்களை பார்த்தா என்ன மடப்பயல்க மாதிரி தெரியுதா? இல்ல அரசியல் அறிவே இல்லாத கூறுகட்ட பயல்களா தெரியுதா? போன மாதிரி உங்க அப்பா உங்க தாத்தெல்லாம் பார்த்த அரசியல் அனுபவம் எங்க ஊர்ல இருக்கு, எங்க ஜீன்லயே அரசியல் இருக்கு. அதனாலதான் நாங்களாம் உங்களை அடிச்சு ஓட விடுறோம், அல்லது ஓட விட்டு அடிக்கிறோம். வணக்கம் தோழர்களே. இன்னும் தேர்தல் முடியவே இல்லைங்க. 4 கட்ட தேர்தல் தான் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ளேயும் மோடியோடைய நிலைமை இருக்கு பாருங்க, ரொம்ப பாவங்க, ரொம்ப பரிதாபமா இருக்காருங்க. இஸ்லாமியர்களை குறித்து வாய்கிழிய பேசிய மோடி டம்மனு காலில் விழுந்து, அப்படி நான் பேசவே இல்லை, அந்த அர்த்தத்துல நான் பேசல, தப்பா பேசுனதை கேட்டு நான் பதறிட்டேன் அப்படின்னு ஒரு ஆக்டிங்க போட்டாரு பாருங்க. பலே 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 ஜி, அவங்களெல்லாம் நடிப்புல மிஞ்சிக்கவே முடியாது ஜி. சும்மா அதிரடியா நடிக்கிறீங்க. ஆனா கூச்ச நாச்சம் இல்லாம 10 நாள் பேசின பெரிய பேச்ச 10 நிமிஷத்துல இல்லைன்னு ஆக்குனீங்க பாருங்க. அங்கதான் நிக்கிறீங்க. பகையாளி காலா இருந்தாலும் பட்டுன்னு விழுந்துடணும், நமக்கு ஓட்டுதே முக்கியம். அதுல கரெக்டா இருக்கீங்க ஜி. இன்னொரு பக்கம் கெஜ்ரிவால் வெளியே வந்த மனுஷன் பிஜேபிக்குள்ள சும்மா கலகலக்க விட்டாருங்க. பிஜேபிக்குள்ள கலவரத்தையே தூண்டி விட்டுருக்காரு. ஒரே கல்லுல 5 மாங்காய் சும்மா செதறி போய் கிடக்கு பிஜேபி கும்பல். அதுக்குள்ளேயே மோடிக்கு எதிராக பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. எங்க பிஜேபி கட்சிக்குள்ளங்க சரியான ஆப்பா இது இப்படி போயிட்டு இருக்குங்க. இந்தியா கூட்டணிய ஓரளவு கட்டமைக்கிறதுல கூட நின்னவர் நிதிஷ்குமார், மூத்த தலைவர். அவர் மேல மரியாதையெல்லாம் வச்சிருந்தது இந்தியா கூட்டணி. கட்சியையும் பதவியையும் காப்பாத்திக்கணுங்க பல்ட்டி அடிச்சாரு பாஜக கூட. பாதியிலே ஓடி போனார், ஞாபகம் இருக்குங்களா? இப்போ பாஜகவுல இருந்து இந்த பக்கம் ஓடி வர்றதுக்கு ட்ரை பண்றாரு. பாஜக விட்டு ஓடி வர்றதுக்கு வெளியேறதுக்கு நிதிஷ்குமார் எல்லா வேலையும் செய்து விட்டார். அடுத்து இங்க வந்து ஜாயின் பண்றதா வேலை. அவ்வளவு ஜரூரா செஞ்சு முடிச்சிருக்காரு. காவிகள் கதறாங்க, எப்படியாவது இவரை வச்சு பிஜேபியில பாதியை தட்டிடலான்னு பார்த்தா மொத்தமும் இவரே முடிச்சு விட்டுருவாரு போல இருக்கு. கதற விட்டுட்டாங்க சாமி, பாவம். இந்த 56 இன்ச் மோடி எத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் தாங்குவார் யோசிங்க. அவர் மனுஷன் தானே. ஒரு தேர்தல்ல மூணாவது தடவை வர்றதுக்காக முக்கி முக்கி பேசுறாரு, தெரு தெருவா பேசுறாரு, தின்ன திண்ணையா பேசுறாரு, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. அப்புறமும் நீங்க நம்ப மாட்டீங்க பாருங்க. அந்த கொண்டைய மறையா அப்படின்னு சொன்னா மனுஷன் என்ன ஆவாரு? அதுலயும் இந்த கெஜ்ரிவால் இருக்காரு இல்லைங்க, விஷங்க அவரு. ஏங்க வந்த அன்னைக்கே ஆரம்பிச்சு மொத்தமா முடிச்சு விட்டுருக்காரு. ஒரே கல்ல 5 மாங்கா, மொத்த பிஜேபி க்ளோஸ், உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க. மோடி கும்பல் ஒரு பக்கம், அமித்ஷா கும்பல் ஒரு பக்கம், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா yogi adityanath, இந்த பக்கம் ரிட்டையர்டான மந்திரிங்க மத்தவங்க எல்லாம் சும்மா கலகலத்து போயிருக்குங்க. மொத்த பிஜேபியும் உள் சண்டை போட்டு பயங்கரமான குடிமைப்பிடி பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். ஒரு முக்கியமான பாயிண்ட் பேசினாரு வெளியே வந்த பிறகு கெஜ்ரிவால். அது என்ன தெரியுமா? 75 வயசுலதான் உங்க கட்சியில பதவியில இருக்கக்கூடாதுல்ல, பொறுப்புல இருக்கக்கூடாதுல்ல, எல்லாரும் வெளியேறிடணும்ல. அப்படி பார்த்தா இன்னும் ஒரு வருஷத்துல பிரைம் மினிஸ்டர் மாறிடுவாருங்க இந்தியாவுக்கு. மோடி பிரைம் மினிஸ்டர் கிடையாது, அவருக்கு அப்புறம் நீங்க போட போறலாம் அமித்ஷாவுக்கோ அல்லது யோகிக்கோ போக போகுது அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார்ல, அதை அவரே டெவலப் பண்ணி முடிச்சு விட்டாருங்க. அதுல மொத அடி வாங்கின மாங்காய் என்ன தெரியுமா? அடுத்த வருஷம் அவர் எப்படியும் கட்சியை விட்டு போய்தான் ஆகணும், பதவி விட்டு போய்தான் ஆகணும். ஏன்னா 75 வயசுக்கு மேல இதுவரையும் யாரும் பொறுப்புல இல்லை. முக்கியமா கட்சியை உருவாக்கி வளர்த்து விட்டவர்கள் ஒருத்தரான அத்வானிக்கும் முரளி மனோகர் ஜோஷிக்குமே பெப்பா சொல்லிடுச்சு இந்த கும்பல். இப்போ அவர் வெளியேறலன்னு வச்சுக்கோங்க, முரளி மனோகர் ஜோஷியோ அத்வானியோ சும்மா விடுவாங்களா? அவங்க ஆளுங்க தான் சும்மா விடுவாங்களா? உள்ள இறங்கி கலாட்டா பண்ணிட மாட்டாங்க. அதோட மட்டுமாங்க, 75 வயசுல வெளியேற்றுற மந்திரிங்க, முதலமைச்சருங்க, இங்க ஆளுநரா இருந்த அம்புட்டும் கொலவெறியா கழுத்தை பிடிச்ச ரத்தத்தை உறிஞ்சிடாது. அப்ப ரிட்டையர்டான பீஸ் அத்தனையும் மோடிக்கு எதிராக மொத்தமா திரண்டுருச்சு. இப்ப அங்க ஓடிக்கிட்டு இருக்கு, காவிகள் கதறிட்டு இருக்கிறான். மோடி என்ன ஏன் நம்ம சேரிட்டியே குறி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு பதட்டத்துல இருக்காரு. இன்னொரு மாங்காய் எது தெரியுமா? ரெண்டாவது அடி வாங்கின மாங்காய். சரிங்க, இவருக்காக ஸ்பெஷலா விதிவிலக்கு, மோடி 5 வருஷம் இருப்பாரு அப்படின்னு சொன்னா பிஜேபியில மோடிக்கு வலதுகரம் இடதுகரத்துக்கே சிக்கல் வந்துரும். நீங்க ஆதித்யநாத்தும் அமித்ஷாவும் பிரைம் மினிஸ்டரா வர முடியாதுங்க. அதுக்கப்புறம் அவங்க சும்மா இருப்பாங்களா? அத ஒரு குண்டா தூக்கி போட்டோன்னே இப்ப ஆதித்யநாத் கும்பல் கதற ஆரம்பிச்சிருக்கு. என்னடா மோடியவே வச்சுட்டு நம்மளெல்லாம் சும்மா கழட்டி விடுறதுக்கு ட்ரை பண்றீங்களா அப்படின்னு மோடிக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு yogi adityanath குரூப். அங்க ஒரு கல்லை தூக்கி போட்டாச்சா? மூணாவது கல்ல அடி வாங்கின மாங்க என்ன தெரியுமா? இப்ப மோடியே அக்செப்ட் பண்ணிட்டாருப்பா, சரி நான் ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போறேன், நான் கட்சி பணியை பாக்குறேன் அப்படின்னு போனா கட்சி மொத்தமா இழுத்து மூடிடுவானுங்க. கட்சிக்குள்ள இருந்தா கட்சி மொத்தமா அடிச்சுக்கிட்டு பிரிஞ்சிருவாங்க. எந்த பக்கமும் அடி. வெளிய போனார்னா கட்சி முடிஞ்சிரும், உள்ள இருந்தார்னா கட்சிக்குள்ள இருக்கிறவே வெளியே போய் முடிச்சிருவான். உங்களுக்கு புரியுதா? எல்லா பக்கமும் அடிதான். அப்ப மூணாவது வாங்க க்ளோஸா. நாலாவது RSS உடைய திட்டம். ஏற்கனவே RSS என்ன நினைக்குது, எப்படியாவது மோடிக்கு பதிலாக யோகி ஆதித்யநாத்தை பிரைம் மினிஸ்டரா கொண்டு வந்துடணும், அந்த தான் நமக்கு அடங்கி நடப்பாரு, நம்ம சொன்னதை கேட்பாரு அப்படின்னு இப்பயே திட்டமிடலாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இன்னொரு குண்டு என்ன பட்டாரு தெரியுமா? மிஸ்டர் யோகி, மோடி மட்டும் மூணாவது முறை ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு முதலமைச்சர் பதவியெல்லாம் கிடையாது, மொத்தமா ஒரு உங்களை தெருவில் அனுப்பிடுவாரு. இப்பயே பிரைம் மினிஸ்டர் போட்டிக்கு நீங்க நில்லுங்க, அந்த பதவிய அந்த சேரை குறிவீங்க, அப்பதான் உங்களுக்கு முதலமைச்சர் சேராது தங்குன்னு ஒரு குண்டை போட யோகி கும்பல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப புரியுதா ஆப்பு எப்படி விற்கணும்னு? இப்படி ஜெயில இருந்து வெளியே வந்தோடனே அமித்ஷா போட்ட குண்டு சும்மா அதிரடியா வெடிக்க காவிகள் கதறாங்களாம். இவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டாரு, கட்சிக்குள்ள பிரச்சனையா இருக்குமாப்புல, இவர் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டாரு, இங்க பூரா அடிச்சு சாகுறாங்க, தேர்தலை ஒழுங்கா அட்டன் பண்ண மாட்டாங்க போல இருக்கு, நிறையா நடக்குதுங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு சந்தோஷம். அடிச்சு விடுறதே எதுக்கு, அவனுக்கு அடிச்சுட்டு சாகட்டும், நிம்மதியா பொத்து நாப்புல நம்ம அடிச்சு விடுவோம், அதானங்க சரியான அரசியல். இதுல நிதிஷ்குமார் இருக்காரு பாருங்க, பதவி கொடுத்தா பல்ல காட்டிட்டு போயிருவாரு. இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைக்கிறதுல நிதிஷ்குமாருக்கு ஒரு பங்கு உண்டு. முதல்ல வந்து நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த வேலையை ஆரம்பிச்சார். அதுக்கு பிறகு வட இந்தியாவுல நிதிஷ்குமார் அதை ரொம்ப பக்காவா பண்ணார். கடைசியில பார்த்தா வெண்ணெய் திரண்டு வர நேரம் பானையை போட்டு உடைச்ச மாதிரி பட்டுன்னு அவர் போய் பிஜேபியில சேர்ந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு. இப்ப என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? பிஜேபி கூட இவர் சேர்ந்த உடனே ஒரு பேர் அதிர்ச்சி, பிஜேபிக்கு ஒரு குஷி, ஆஹா இந்தியா கூட்டணி டமாலு, இனி இந்தியா கூட்டணி இருக்காது அப்படின்னு அவனுங்க ஒரு கற்பனை பண்ண. கடைசியில பார்த்தா கழட்டி விட்ட நிதிஷ்குமார் தனியா போயிட்டாரு, இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா நிக்குது. முன்னாடி சண்டை போட்ட கும்பல் கூட ஒற்றை இலக்கா இந்த காவிகளை வெளியேற்றணும் அப்படின்னு தாங்க கிட்ட இருக்கிற அத்தனை முரண்பாடுகளை மறந்துட்டு ஒன்னா நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நிதிஷ்குமாருக்கு அதிர்ச்சி ஆயிருச்சு. என்னடா இது, நம்ம வந்தா இந்தியா கூட்டணி காலி ஆயிரும் அப்படின்னு நம்ம நினைச்சா அது ஸ்ட்ராங்கா நிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிடுச்சு. ரெண்டாவது, காவிகள் அன்னைக்கு மரியாதை கொடுத்தாங்க, பதவிக்காக போய் நின்று பல்லளிச்சோம்னா காவிகள்கிட்ட காலத்தை முடிச்சு உட்காரணும். நிதிஷ்குமாருக்கு அப்படி நிலைமை ஆகி போச்சு. அதனால என்ன பண்ணிருக்கிறாரு, மோடி கூட பிரச்சாரத்துக்கு போகவே தயங்கிட்டு பாதி இடத்துக்கு போகல. போன இடத்துலயும் மோடி கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசல. அந்த வீடியோ வைரலானதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப மோடி கூட பிரச்சாரம் பண்ண நிதிஷ்குமாருக்கு பிடிக்கல.
அதோட என்ன ஆயிருச்சு, நேற்று வாரணாசியில போய் அவர் வந்து இது தாக்கல் பண்றாரு, வேட்புமனு தாக்கல் பண்றாரு. வேட்புமனு தாக்கல் பண்ணும் போது இந்த கூட்டணியில இருந்த யாருமே போகல, எல்லாருக்குமே கடுப்பு. அதுல குறிப்பா நிதிஷ்குமார் போகல. இதுல தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நிதிஷ்குமாரே நம்மாளுதான், அங்க இருக்கிற ஸ்லீப்பர்ஸ் இல்ல, நிதிஷ்குமார் ஓட்டெல்லாம் நமக்கு தாங்க, அதனால காவியெல்லாம் கண்டுக்க வேணாம், நம்ம பாட்டுக்கு ஓட்டு கேட்போம் அப்படின்னு அவர் தாமங்குக்கு ஒரு குண்டு தூக்கி போட, பீகார்லயும் கதிகலங்கி போய் கிடக்கு காவி கும்பல். மோடி கடந்த ஒரு 20 நாளாங்க மேடையில கண்ணா புண்ணான்னு பேசிவிட்டாப்ல. இது ஒரு வெறித்தனமான பேச்சு, வாய்க்கு வந்ததை பேசினாரு. அது நல்லது கெட்டது, நம்ம பதவிக்கு அதை பேசக்கூடாது அப்படி எந்த அறிவும் இல்லாம அடிச்சு விட்டாரு. அதுல மெயினா அவர் பேசினது இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தி, நாட்டுக்குள்ள ஊடுருவுற ஒரு கும்பல், அதிகமா புள்ள பெத்துக்கிற ஒரு கும்பல், அதுங்க கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட போறாங்க, நாட்டை கொடுத்துட போறாங்க. இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா உங்க தாலியை புடுங்கி அந்த கும்பல்கிட்ட கொடுத்துருவாங்க, உங்க சொத்தை புடுங்கி உங்க ஆடு மாடை புடுங்கி கொடுத்துருவாங்க, உங்க வேலையை புடுங்கி உங்களுக்கான இடஒதுக்கீடை புடுங்கி கொடுத்துருவாங்க. இப்படி நிறைய இஸ்லாமியர்களை பத்தி பேசி தவிச்சிட்டார். ஆளுக்கு ஆளு பேசினாங்க இஸ்லாமியர்கள் குறித்து. அவங்களுடைய கடைசி ஆயுதமா இஸ்லாமியர்கள் தான் இருந்தார். இந்த சமயத்துலதான் ஒரு டிவியில இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ எப்படி நடக்கும் தெரியுமில, ஆல்ரெடி எல்லா கேள்வியும் அனுப்பிடுவாங்க. அந்த கேள்விக்கு ஒரு உட்காந்து ஆரம்பரம் பதில் சொல்லுவாரு. எங்க பிரஸ் மீட்டுக்கு போக சொல்லு நம்ம ஜிய, சும்மா கால் வழியா தண்ணியா ஊத்திட மாட்டாரு, பயந்து நடுங்கிடுவாருங்க. அவருக்கு ப்ரெஸ் அப்படின்னாலே ப்ரெஷர் ஏறிடும். அவர் அப்படி வளர்ந்துட்டாரு பாவம். 10 வருஷம் ஒத்த ப்ரெஸ்ஸை கூட சந்திக்கல. முதலமைச்சரா இருக்கும்போது சந்திச்ச அந்த பிரஸ் மீட்டிங்கை இன்னும் ஒரு மூளைக்குள்ள ஸ்ட்ராங்கா பதிஞ்சிருச்சு. போக மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு பேட்டிக்கு, அதாவது பெய்டு பேட்டி அப்படி சொல்லலாம், இல்லைன்னா ப்ரமோஷன் பேட்டி, சும்மா ப்ரமோட் பண்ணி விடுறதுக்காக பேட்டி, அதுல போய் உட்கார்ந்தாரு. அதுல கேட்டோட சொல்றாரு, நானா நான் இஸ்லாமியர்கள் அப்படி பேசணும்னா எனக்கு இதுல காதுல வந்து கேட்ட போது இப்படி மக்கள் சொன்ன போது நான் உண்மையில மனசு வெறுத்துட்டேன், வேதனைப்பட்டேன். ஒரு இஸ்லாமியர்கள் நான் எப்படிங்க பிரிச்சு பார்ப்பேன்? அடங்கப்பா, என்ன டிராமாடா, எங்க ஊரு சிவாஜி எல்லாம் அப்படி பூர்வம் கூட துடிக்குமியா, இந்த ஆளுக்கு எல்லாம் துடிக்கும். நானும் உட்காந்து உண்மையிலுங்க நம்மளாம் அரசியலுக்கு தகுதியே இல்லாத ஆளுங்க. நேர்மா நியாயம்னு பேசிக்கிட்டு வாடகை வீட்டுல உட்காந்துட்டு சேர் ஆட்டோல போய்கிட்டு ஜி நடிக்கிற மாதிரி நடிச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாட்டவே பிளாட் போட்டு வித்து செட்டில் ஆயிருக்கலாம். நிறைய குழந்தைகள் நான் பெத்துக்கிறாங்கன்னு சொன்னதை தப்பா போயிருச்சா, மக்கள் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களா? ஹே ஜி ஜி இந்த அடி அடிக்காதீங்க ஜி, கேக்குற யானைக்கே பட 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 படன்னு வருதுல்ல.
அது என்ன சொன்னீங்க, நிறைய பிள்ளை பெத்துக்கிறவங்ககிட்ட உங்க சொத்தெல்லாம் கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் இன்னொரு பிட்ட போட்டாரு பாருங்க. நான் ஏழை எளிய மக்களை சொன்னேன், நிறைய குழந்தை பெத்துக்கிறாங்க அவங்க பொருளாதாரத்து இல்லாதனால, வறுமையில இருக்கிறனால அப்படின்னு இந்த பக்கம் ஒரு உருட்டு, இந்த பக்கம் ஒரு உருட்டு. ஏய்யா எங்களை பார்த்தா என்ன மடப்பயல்கள் மாதிரி தெரியுதா? இல்ல அரசியல் அறிவே இல்லாத கூறுகட்ட பயல்களா தெரியுதா? போன மாதிரி உங்க அப்பா உங்க தாத்தெல்லாம் பார்த்தா அரசியல் அனுபவம் எங்க ஊர்ல இருக்கு, எங்க ஜீன்லயே அரசியல் இருக்கு. அதனாலதான் நாங்களாம் உங்களை அடிச்சு ஓட விடுறோம் அல்லது ஓட விட்டு அடிக்கிறோம். என்ன உருட்டு! நான் எந்த இடத்திலும் இஸ்லாமியர்களை மட்டும் குறிப்பிட்டு பேசவில்லை, என் பேச்ச திரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு முடிச்சிருக்காரு. ஜே காலில் விழுந்துட்டீங்க, அப்புறம் அதுக்கு மீசையில மண் ஓட்டல, பட்டுன்னு காலில் விழுந்து இல்லைங்க என்னை மன்னிச்சுக்கோங்க, இந்த வாய்க்கோள் படுத்தனமா நான் பேச மாட்டேன், நீங்க ஓட்டு போட்டாதான் மூணாவது முறை நான் வர முடியும், இந்த பயலுக பூரா என்னைய காலில் பாதியிலே கழுவி விட்டானுங்க, கழட்டி விட்டானுங்க, நான் இவங்களை நம்பி எப்படி ஜெயிக்கிறது, நீங்களும் கொஞ்சம் ஓட்டு கீட்டு போட்டீங்களா ஏதோ தேத்தி கீத்தி நான் மேலே வந்துடுவேன் அப்படின்னு பட்டுன்னு உண்மையை சொல்லி சட்டுன்னு காலில் விழுக வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு இம்புட்டு புல்டப்பு, எதுக்கு இம்புட்டு கதை, எதுக்கு இம்புட்டு நாடகம், எதுக்கு இம்புட்டு நடிப்பு? ஜி நீங்க எப்படி டைப் டைப்பா நடிப்பீங்க, டைப் டைப்பா பேசுவீங்க, உங்க ஆளுங்க எந்த நேரத்துல எந்த மாதிரி டைப்பா இருப்பாங்க, ஆல் ஆக்டிங் I know, உலகமே தெரியும், அப்புறம் எனக்கு தெரியாதா என்ன? அதனால ஜி நம்ம கெஜ்ரிவால் போட்ட குண்டு, அப்புறம் நிதிஷ்குமார் போட்ட குண்டு, இந்த குண்டுக்கே தாங்கல, இப்ப இஸ்லாமியர்களும் சேர்த்து ஒரு குண்டு போட்டாங்க, மொத்தமா மோடிஜி முடிச்சு விட்டாங்க. நமக்கு என்னங்க, இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தது தானே, நடக்கும்ல.